Hi friends, இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா onion vadai. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு வீடியோவில் போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் மீடியம் சைஸ் வெங்காயம் ஒரு 6 எடுத்துருக்குறாங்க. அது நேர் வாக்கில் அரைஞ்சிட்டு நான் சேர்த்துருக்குறேன். சேர்த்துட்டு கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிட்டு நல்லா பிசைஞ்சிக்கலாங்க. நல்லா உதிரி போல் இந்த வெங்காயத்தை எல்லாமே நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ இந்த வெங்காயத்தை நல்லா பிசைஞ்சதுக்கப்புறமா ஒரு பச்சை மிளகாவை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்குறாங்க, அதை சேர்த்துக்கலாம். கூடவே இஞ்சிங்க ஒரு துண்டு அளவுக்கு ரொம்ப பொடிசாக நறுக்கி எடுத்துருக்குறேன், அதையும் சேர்த்துட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை நறுக்கி எடுத்துருக்குறேன், அதையும் சேர்த்துக்கலாங்க. 1/4 கப் அளவுக்கு மைதா மாவு, 1/4 கப் அளவுக்கு kadala maavu, கூடவே கொஞ்சமாக மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு கொஞ்சம் அதிகமாக மிளகாய் தூள் எடுத்துருக்குறாங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு வச்சுக்கலாங்க. இப்போ ஒரு கடாயில் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றி சூடு பண்ணியிருக்கிறேங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறமா நம்ம சின்ன சின்னதாக தட்டி போட்டு எடுத்துக்கலாங்க. இப்போ எண்ணெயில் சேர்த்ததுக்கப்புறமா ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வேக வச்சுக்கலாங்க. இப்போ நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், கலர் நல்லா சேஞ்ச் ஆகி வெந்திருக்கு. இதை நம்ம திருப்பி போட்டுக்கலாங்க. மறுபடியும் ஒரு 2 மினிட்ஸ் போல் நல்லா வேகட்டும். இப்போ பாருங்கள், நல்லாவே வெந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதில் இருக்கிறது எல்லாத்தையும் எடுத்து நம்ம வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற onion vadai ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும் friends. Okay friends, tata, bye bye.